ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஏப்ரல் பத்தொன்பது. தன்னுடைய அனுபவத்தை கூறி மற்றவர்களுக்கு என்ன சேவை செய்ய வேண்டும்? அநேகரின் பாக்கியத்தை உருவாக்கும் சேவை செய்ய வேண்டும். எதில் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும்? ஆவேசம், சினம் ஏற்படாமல் யோகம் நிறைந்த தன்மையில் உறுதியாக இருப்பதில். வானப்பிரஸ்திகள் எவ்வாறு இருப்பார்கள்? சத்தத்தை கடந்து வீடு மற்றும் பரமாத்மாவின் நினைவில் இருப்பார்கள். பரமாத்மாவின் குழந்தைகளாக இருந்தாலும் எது வேண்டும்? சக்தி வேண்டும். சுயமாற்றத்தின் மூலம் உலக மாற்றத்திற்காக எந்த பயிற்சி செய்ய வேண்டும்? இந்த நொடி கர்மயோகி நிலை, அடுத்த நொடி கர்மாதீத்த நிலை என்ற பயிற்சி. ஈஸ்வரனுக்கும் சந்நியாசிக்கும் உள்ள வேறுபாடு என்ன? ஈஸ்வரன் ஞானத்தின் அதிகாரமுடையவர், சந்நியாசி சாஸ்திரங்களின் அதிகாரமுடையவர்.
ஞானத்தினால் வெளிச்சம் ஏற்படுகிறது, பக்தியினால் இருள் ஏற்படுகிறது. சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? விகார சிதையின் மூலம் தூய்மையற்றவர்களை ஞான சிதையின் மூலம் மலர்களாக ஆக்குகிறார். நன்றி. ஓம் சாந்தி.